விசேட அம்சம் என்ன தெரியுமா? இவர் எப்படி பிறந்தார், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த முறை எவ்வாறு, அதை கூட சூரா மரியம் சொல்லிருக்கிறது. இவர் எப்படி ரசூலாக மாறினார்? சின்ன வயசிலே குர்ஆன் அதாவது பேச ஆரம்பித்துட்டார். உலகத்தில் தொட்டிலில் பேசியவர்கள் 4 பேர் தான். தொட்டிலில் பிள்ளை பேசினா எவ்வளவு ஆச்சரியம். தொட்டிலில் பேசிய ஒரு மனிதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அதனாலதான் அந்த காலத்து மக்கள் நினைத்தார்கள், இவர் மனிதர் அல்ல. இவர் தொட்டிலில் ஜுரைஜ் பேசினார், தொட்டில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசினார். தற்காலத்தில் ஒரு புள்ள தொட்டில் பேசினா எவ்வாறு இருக்கும் எங்களுக்கு? அவர் பேசின முதல் வார்த்தை என்ன தெரியுமா? தொட்டிலில் கால இன்னி அப்துல்லாஹ் ஆதானியல் கிதாப வஜஅலனி நபியா. நான் அல்லாஹ்வுடைய ஒரு அடிமை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொட்டிலில் பேசிய முதல் வார்த்தை கால இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய அடிமை. ஆதானியல் கிதாப், எனக்கு அல்லாஹ் வேதத்தை தந்தார். தொட்டில்ல புள்ள பேசு. அடுத்த ஒத்துமை என்ன தெரியுமா? அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இஞ்சில் என்ற வேதத்தை கொடுத்தார். வானத்திலிருந்து இறக்கப்பட்ட 4 வேதங்களில் முஸ்லீம்களாக எங்களுக்கு இறக்கப்பட்ட வேதம் குர்ஆன், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இறக்கப்பட்ட வேதம் இஞ்சில், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றுகிறார்களே யகூதிகள், இவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதம் தான் தௌராத், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இறக்கப்பட்ட வேதம் ஜபூர். எவ்வளவு ஒற்றுமை இருக்கிறது. அதனாலதான் பல 5-10 ஆண்டுகளுக்கு முன்னால் தீன் சமாவி, வானத்திலிருந்து இறங்கிய வேதக்காரர்கள்லாம் ஒற்றுமைப்படுவோம் என்ற ஒரு மகாநாடு நடந்தது ஸ்பெயினிலே. அதிலே முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் 3 கூட்டத்தாரும் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடாத்தினார்கள். நாங்கள் சண்டை பிடிக்க தேவையில்லை, ஒற்றுமை அடைவோம். ஏன்? எங்களுடைய வேதங்கள் இறங்கினது எங்கிருந்து? குர்ஆன், தௌராத், இஞ்சில். இஞ்சில் என்ற வேதத்தை அல்லாஹ் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஹவாரியங்கள் இருந்தார்கள். ஹவாரி என்றார் யார்? உதவியாளர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹவாரியங்களில் முக்கிய 4 ஹவாரி. ஒரு மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு உதவியாளர்கள் தேவை. இதுல ஒருத்தர் தான் மத்தா, மற்றவர் தான் லோகா, மூன்றாமவர் தான் போலஸ், நான்காமவர் தான் யோஹன்னா.
இந்த 4 முக்கியமானவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மத்தா, லோகா, போலஸ், யோஹன்னா. ஒன்றே ஒன்று இருக்குது, ஐந்தாவது மாணவர் பர்னியாபா. இந்த 5 பேரும் தான் இஞ்சிலை எழுதினார்கள். இந்த 5 இஞ்சில்களிலும் லோக்காவுடைய இஞ்சில், மத்தாவுடைய இஞ்சில், போலசுடைய இஞ்சில், யோஹன்னாவுடைய இஞ்சில், இந்த 4 இஞ்சிலை விட விசேடமான இஞ்சில் தான் பர்னியாபாவுடைய இஞ்சில். பர்னியாபாவுடைய இஞ்சில் இத்தாலியிலே இருக்கிறது. இந்த இஞ்சிலிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உண்மை தன்மை எழுதப்பட்டிருக்கிறது. பர்னியாபா இஞ்சில் மனிதர்கள் பார்ப்பதை விட்டு மறைக்கப்பட்டு விட்டது. உண்மையிலே தேட வேண்டும் எதை தெரியுமா? பர்னியாபா. இந்த பர்னியாபா இஞ்சிலும் குர்ஆனும் ஒற்றுமை. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹவாரியுங்கள் இவர்கள். கடைசியாக குர்ஆன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி உயர்த்தப்பட்டார்கள்? அவர் மௌத்தாகவில்லை, மரணிக்கவில்லை. அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை உயர்த்தினான். உலகத்தில் வாழும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனிலே பிறந்தார்கள். பெத்லஹேம் என்று சொல்லுவார்களே, பைத்துல் லஹம் அதனுடைய பெயர். முழு அரபு பெயர்களும் மாற்றப்பட்டது. பைத்துல் லஹம் என்ற இடத்திலேதான், பெத்லஹேம் என்று சொல்லக்கூடிய இடத்திலேதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள். அல்லாஹ் சூரா மரியமிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயையும் அகிலத்துக்கு அத்தாட்சியாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார். இந்த டிசம்பர் மாதத்திலே கிறிஸ்துமஸ் தினங்களிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார் என்பதை முஸ்லீம்கள் விளங்கி பேச வேண்டும். அல்லாஹ் சூரத்துல் அம்பியா 91வது ஆயத்திலே وَجَعَلْنَاهَا وَابْنَهَا آيَةً لِلْعَالَمِينَ. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய் மரியமையும் அகிலத்தார்களுக்கு நாம் அத்தாட்சியாக ஆக்கினோம். இன்னொரு நேரத்தில் மரியம் என்றால் யார் என்பதை பற்றி பேசுவோம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார்? சாதாரணமானவர்கள் அல்ல, உலகத்தில் வாழ்ந்து சாதித்த சாதனையாளர்கள். குறுகிய காலம்தான் வாழ்ந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் 35 ஆண்டுகள் தான் பூமியில் வாழ்ந்தார். 36வது வயதில் அல்லாஹ் அவரை வானத்துக்கு உயர்த்தி விட்டார். ஆச்சரியமான சம்பவம்.
சிலர் என்று சொல்கிறார்களே, பட்டம் பறக்கும் பொழுது மேலே உயர்ந்து விட்டார். இது அந்த உயர்வு அல்ல. முழு உலக மக்களும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் வானத்துக்கு உயர்த்தினான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை. எவ்வளவு ஆச்சரியமான நிகழ்வாக இருக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பூமி பலஸ்தீன். அதனால தான் பலஸ்தீனுடைய பூமிக்கு முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் மூன்று பேரும் உரிமை கொண்டாடுகிறோம். ஏன்? மூன்று பேரும் ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதர் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். யூதர்களும் ஏற்றுக்கொண்டார்கள், கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள், முஸ்லீம்களாகிய நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். அதனால்தான் எங்களுக்குள் பிரச்சினை வரக்கூடாது, எங்களுக்குள் சச்சரவு வரக்கூடாது, எங்களுக்குள் சண்டை வரக்கூடாது. ஒரே டேபிள்ல உட்கார்ந்து பேச முடியுமான விடயம்தான் இது. கிறிஸ்தவ சகோதரர்களோடு பேசலாம், யூத சகோதரர்களோடு பேசலாம். இது தர்க்கிக்கும் விடயம் அல்ல, இது அறிவு ரீதியாக பேசும் விடயம். இது அறிவு ரீதியாக பேச முடியுமான விடயம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை நீங்களும் உரிமை கொண்டாடுகிறீர்கள், நாங்களும் கொண்டாடுகிறோம். சரி, எதில் எங்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடு? குர்ஆனில் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, தஃப்சீரிலே ஒரு கிறிஸ்தவ அறிஞர் குர்ஆனுக்குள் பிழை தேடினார். குர்ஆனை பொல பிடிக்கும், இவர் ஐடியா அதுதான். சரி, எவ்விடத்திலிருந்து தொடங்குறது? இவர் யோசிச்சார், முதல் முஹம்மத் ஈசா, இதை முதல் எடுப்போம். தேர்றார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேர் நாலே நாலு இடத்த குர்ஆன்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பெயரை தேடினா 25 இடத்துல. இது என்னது? இது முஸ்லீம்களுடைய புத்தகமா கிறிஸ்தவருடைய புத்தகமா? இது இப்போ உங்களோட ஹிஸ்டரி புத்தகம், அப்ப உங்களை பத்தி தான் இருக்கணும். அது என்னது? வேறொருத்தரை பத்தி ஹிஸ்டரி இருந்தா அதுல. சரி, ஒரு சப்ஜெக்ட்ல இவர் தோத்துட்டார். ரெண்டாவது சப்ஜெக்ட் என்ன எடுத்தார் தெரியுமா? மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஆயிஷா. மரியம் அலைஹிஸ்ஸலாமை பத்தி குர்ஆன்ல அதிகமா, ஆயிஷாவை பத்தி குர்ஆன்ல அதிகமா? ஆயிஷா ரலியல்லாஹு பெயர் ஒரு தடவை கூட குர்ஆன்ல இல்லை. ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பேர் எத்தனை தடவை? எத்தனை தடவை? 34 தடவை. இந்த ரெண்டையும் பார்த்துட்டு உடனே எழுதினாராம், குர்ஆன் கிறிஸ்தவர்களின் வேதம். இதுல பிழை இல்லை, ரெண்டிலையும் அவங்க வந்துட்டாங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, அந்த அளவு பரிசுத்தமாக குர்ஆன் பேசியிருக்கு.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த காலம் இருக்குதே, எல்லாரும் மெடிசின்ல முன்னேறின காலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் பலஸ்தீனிலே பிறந்தார். எந்த அளவு வைத்தியம் என்றால் வைத்தியத்தில் முன்னேறிய காலம். அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு 9 வகையான அத்தாட்சிகளை கொடுத்தார். எத்தனை வகையான அத்தாட்சி? எத்தனை வகையான அத்தாட்சி? 9 வகையான அத்தாட்சி. இந்த 9ம் ஒரு ஆளு கொடுக்கப்பட்டா மக்கள் எவ்வளவு மதிப்பாங்க.